விழுப்புரம் மாவட்டம் முகையூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய கவுன்சிலர்களுக்கான குழு கூட்டத்தில் பங்கேற்ற கவுன்சிலர்கள் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் தங்களை மதிப்பதில்லை என்று கூறி திமுக அதிமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
கலைஞர் கனவு இல்லைன்றத கொண்டு வரீங்க. இது யார் கையெழுத்து போடுவோம்? நாங்கள் தானே போடணும். தலைவர் வந்து கையெழுத்து போட மாட்டாரு. இதுக்கு தலைவர்கிட்ட போய் வாங்கிக்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஏசிஎம்டி சர்வே அவங்க நடக்குது, நாம தான் கையெழுத்து போடுறோம், பணம் கொடுக்குறோம் சர்வேக்கு.
அவங்க நடக்குது, நாங்கள் கையெழுத்து போடுறோம்.
வராரு அப்படின்னா வேற.
சார். நீங்க அடுத்த தடவை இல்லை சார்,
அந்த சார், அந்த கதையே பேசாதீங்க. நீங்க மாசத்துக்கு ஒரு வீடியோ வருவீங்க, மாறிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. நீங்க அந்த கதையை டெப்டி வீடியோ கூப்பிடுங்க. ஒரு ஊர் உள்ள வந்து ஒரு ஒர்க் ஆர்டர் கொடுக்குறீங்க, ஒரு கவுன்சிலர்ன்ற முறையில எங்களுக்கு தெரியாம வந்து தலைவர்கிட்ட மட்டும் கொடுத்துட்டு போறீங்க. நாங்களும் மக்கள் பிரதிநிதி, நாங்கெல்லாம் கையெழுத்து போட்டு எல்லாத்துக்கும் எங்களுடைய நிதி எடுத்து நீங்க உங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவீங்க.
அதுக்கு நாங்கள் தீர்மானத்தில் கையெழுத்து போடணும்.
நான் 3 லட்ச ரூபாய்க்கு வேலை செஞ்சேன். என் கவுன்சிலர் நிதியில இருந்து செஞ்சேன். என் பணம் இன்னும் வரல. நான் தர்ணாவில் உக்காடுறேன்.
தற்போது இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மேடம். விழுப்புரம் மாவட்டம் மணம்பூண்டி பகுதியில் அமைந்துள்ளது முகையூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம். இந்த அலுவலகத்தில் ஒன்றிய கவுன்சிலர்களுக்கான குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. மொத்தமுள்ள 23 நபர்களில் 17 பேர் கலந்து கொண்டனர். கூட்டம் தொடங்கிய முதலே அதிமுக பெண் கவுன்சிலரான ரேவதி என்பவர் திமுக கவுன்சிலர்களை விட தமக்கு நிதி குறைவாக வழங்கப்படுவதாகவும் தனது ஒன்றிய கவுன்சிலர் நிதியிலிருந்து 3 லட்சம் ரூபாய்க்கான பணிகளை மேற்கொண்டு 3 மாத காலமாகியும் இதுவரை அதற்கான தொகையை வழங்கப்படவில்லை என கூறி கூட்டரங்கம் நடைபெற்ற அரங்கத்திலேயே தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். பின்னர் அவரை அங்கிருந்த சக கவுன்சிலர்கள் சமாதானப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து திமுக கவுன்சிலரான சத்யராஜ் என்பவர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலராக பணியாற்றுபவர்கள் ஒன்றிய கவுன்சிலர்களை சிறிதளவு மதிப்பதில்லை. ஊருக்கு வரும்போது கூட, அதாவது சம்பந்தப்பட்ட கவுன்சிலருடைய கிராமங்களுக்கு வரும்போது கூட அங்கிருந்த ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு மட்டுமே தகவல் தெரிவிக்கின்றனர். நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, திட்டப்பணிகளாக இருந்தாலும் சரி, ஆய்வுக் கூட்டத்திற்கு வரும்போது தங்களிடம் தகவல்கள் தெரிவிக்கப்படுவதில்லை. இது குறித்து அவர்களிடம் கேட்டாலும் முறையாக பதிலளிப்பதில்லை. பெரும்பாலும் கவுன்சிலர்களை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மதிப்பதில்லை என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அங்கிருந்து கவுன்சிலர்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்தனர்.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.